அதிமுக பொதுக்குழு விவகாரம் குறித்த EPS மேல்முறையீடு செய்த மனுவின் தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. 2022ம் ஆண்டு நடந்த அதிமுக பொதுக்குழுவில் அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வானதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் இது தொடர்பாக மனு தாக்கல் செய்தார். அந்த மனு விசாரணையில் கட்சியில் உறுப்பினராக இல்லாத ஒருவர் கட்சி விவகாரம் குறித்து மனு தாக்கல் செய்ய முடியாது என EPS தரப்பில் வாதிடப்பட்டது. கட்சி விதிப்படி கட்சியின் உறுப்பினராக தொடர்கிறார் என மனுதாரரான சூரியமூர்த்தி தரப்பில் வாதிடப்பட்டது. அடிப்படை உறுப்பினர்களால் தான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற நிறுவனர் எம்ஜிஆரின் விருப்பத்தை மீறியதாகவும் கட்சி விதிகளில் மாற்றம் செய்ததாகவும் வாதிடப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிமன்றம் EPS-இன் மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தனர்.
சென்னையில் மின்சாரம் பாய்ந்து தூய்மை பணியாளர் உயிரிழந்ததைத் தொடர்ந்து மின்கம்பி வழித்தடங்களை ஆய்வு செய்ய மின்சாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. மின்கம்பி வெளியே தெரியாமல் இருக்குமாறு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என மின்வாரிய ஊழியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆய்வின் போது பூமிக்கு வெளியே மின்கம்பிகள் இருந்தால் அவற்றை 4 நாட்களில் சரி செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பொறியாளர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.